Hi friends, இது br walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே வந்து கேட்கலாம். தொடர்ந்து நம்ம சேனல்லேருந்து அருமையான கதைகள் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை உறவு சங்கிலி அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பை மையமாக வச்சு எழுதியிருக்கக்கூடிய அருமையான ஒரு சிறுகதை. சின்ன கதை தான், ஆனால் ரிலேஷன்ஷிப்னா என்ன, அந்த ஃபேமிலியில் ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பல விஷயத்தை வந்து அந்த ஒரு கதை மூலமாகவே நம்ம புரிஞ்சிக்க முடியும். அந்த கதையை தான் இப்போ கேட்க போகிறோம். கேட்கலாமா? உறவு சங்கிலி சிறுகதை. கல்யாண மாப்பிள்ளை ஒரு வகையில் பார்த்தால் தண்டபாணிக்கும் இன்னொரு வகையில் மனைவி சிவகாமிக்கும் உறவு என்பதால் சதிபதி இருவருமே அந்த திருமணத்திற்கு செல்வதென ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. காது குத்தல், கல்யாணம் என எந்த விதமான விழாக்களுக்கு செல்வதென்றாலும் தண்டபாணிக்கு அவ்வளவாக ஒத்து வராது. அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் என்றால் கூட சட்டென்று தானாக போய் பேசிவிட மாட்டார் அவர். புதியவர்கள் என்றால் கேட்கவே வேண்டாம். அப்படிப்பட்ட சுபாவம் கொண்டவர். இதோ இப்போது தண்டபாணி திருவிழாவில் தொலைந்துவிட்ட குழந்தை போல திருதிருவென்று முழித்தபடி இருந்தார். அவரின் தர்ம சங்கடத்தை உண்மையாகவே பெரும் சங்கடமாக்கினான் மனோகர். மாமா! தன்னை அன்போடு அழைத்த அந்த இளைஞனை தண்டபாணிக்கு அடையாளம் தெரியவில்லை. முகம் முழுக்க சந்தோஷம் பொங்க சிரித்துக் கொண்டிருந்த அவனை பார்த்து தண்டபாணியும் ஒரு புன்னகையை பூசிக்கொண்டார். பக்கத்தில் சிவகாமி இருந்தாலாவது இவனின் ஜாதகத்தையே புட்டு புட்டு வைத்திருப்பாள். ஆனால் பக்கத்தில் அவள் இல்லையே. நல்லா இருக்கீங்களா மாமா? அத்தை எப்படி இருக்காங்க என்ற அந்த இளைஞனின் விசாரிப்பில் பதில் சொல்ல வேண்டியது தண்டபாணிக்கு கட்டாயமாகி போனது. நல்லா இருக்கோம்பா என்றவர், நீ சௌக்கியமாப்பா என்று விசாரித்தார். ஜம்முன்னு இருக்கே மாமா என இதழ்கள் விரிய பதில் சொன்னவன், தாத்தா சௌக்கியமா, பாட்டி சௌக்கியமா மாமா, பக்கத்து வீட்டு பப்பாளி மரம் சௌக்கியமா என வரிசையாக விசாரிக்க ஆரம்பித்து விட்டான். தான் கேட்ட ஒரே ஒரு சௌக்கியமாவுக்கு பதிலாக இத்தனை சௌக்கியமாக்களா என்று திணறினார் தண்டபாணி. இருந்தாலும் பொத்தாம் பொதுவாக பதில் கூறிவிட்டு, நீ யாருன்னு என ஒரு கட்டத்தில் தாங்க முடியாமல் கேட்டே விட்டார். நான் மனோகர் மாமா, இங்க சென்னையில தான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன். ஒரு மாசமாச்சு. உங்களை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தேன். ஆனா எனக்கு வீடு தெரியல. ரொம்ப வருஷமாச்சே நாம சந்திச்சு பேசி. சரி, என்ன சாப்பிடுறீங்க மாமா, சொல்லுங்க, காஃபியா டீயா என்று கேட்டான் மனோகர். இல்லப்பா, ஒன்னும் வேண்டாம், இப்பதான் காபி குடிச்சேன். பரவாயில்ல மாமா, சூடா ஒரு கப்பு சுக்கு காஃபி கொண்டு வரனே, இருங்க, உங்களுக்கு தான் சுக்கு காப்பினா ரொம்ப பிடிக்குமே என விறுவிறுவென்று சென்றான் மனோகர். எனக்கு சுக்கு காப்பி பிடிக்கும் என்பது இவனுக்கு எப்படி தெரியும் என மின்னலாக விரைந்த மனோகரின் முதுகை வெறித்த தண்டபாணியின் மூளை அவனை அடையாளம் காண முற்பட்டு பழைய ஞாபக பக்கங்களை புரட்டியது. ஆனால் எங்கோ பார்த்த முகம் மாதிரி சாயல் மனதில் நிழலாடியதை தவிர யார் என்று அவருக்கு நினைவுக்கு வரவில்லை. சிவகாமியை கேட்கலாம் என மனைவியை தேடினார் தண்டபாணி. திருவிழா கூட்டத்தில் தொலைந்து போன ஒற்றை செருப்பை கூட கண்டுபிடித்து விடலாம். ஆனால் மனைவியை கண்டுபிடிப்பதாவது? அதுவும் சிவகாமி ஓரிடத்தில் நிற்க மாட்டாள். எந்த விசேஷத்துக்கு போனாலும் ஏதாவது வேலைகளை இழுத்து போட்டு செய்யும் ரகம். பேசாமல் அவரை போலவே ஒரு மூலையில் தனியாக கிடந்த நாற்காலியில் உட்கார்ந்தார் தண்டபாணி. மனோகரை மறந்தும் போனார். ஆனால் அவன் இவரை மறக்கவில்லை. மாமா, இந்தாங்க மாமா சுக்கு காஃபி. சரி, ரொம்ப தேங்க்ஸுப்பா. மனம் நெகிழ்ந்து சுக்கு காஃபியை வாங்கியவர், நீ என்ன ஞாபகம் வச்சிருக்கேப்பா, எனக்கு தான் உன்னை அடையாளம் தெரியல என்றார் தண்டபாணி. எனக்கு வயசு 10 இருக்கும் போது நீங்க என்ன பார்த்தது. இப்ப எனக்கு வயசு 25 மாமா, எப்படி நினப்பு இருக்கும்? குரல் கம்மிய மனோகரிடம் தெரிந்த பாசத்தை தண்டபாணியின் மனசு புரிந்து கொண்டது. ஆனா மாமா, நீங்க அப்படியே இருக்கீங்க, என்ன முடிதான் வெள்ளையாயிடுச்சு என புன்னகைத்த மனோகர், நீங்க எனக்கு வாங்கி கொடுத்த கிரிக்கெட் பேட்டை நான் இன்னும் அப்படியே வச்சிருக்கேன் தெரியுமா மாமா, அத என் பையனுக்கு கொடுக்க என்றான் பாசத்துடன் மனோகர். என்ன வயசுப்பா உன் மகனுக்கு என்று கேட்டார் தண்டபாணி. இன்னும் எனக்கு கல்யாணமே ஆகல மாமா. ஆனா ஆகுமில்ல, பையன் பொறப்பான்ல, அவன் விளையாடுறதுக்கு அவங்கிட்ட கொடுப்பேன் மாமா, நீங்க எனக்கு வாங்கி கொடுத்த கிரிக்கெட் பேட்டை. விளக்கம் சொன்னவன் அதோடு விடவில்லை. கிரிக்கெட் விளையாட்டு உட்பட தன் முந்தைய கால சிறுவயது நினைவுகளை தண்டபாணியிடம் கண்கள் பளிச்சிட விவரித்தான். அதில் தண்டபாணி வாங்கி தந்த ஐஸ்கிரீம், சிவகாமி செய்து கொடுத்த அதிரசம் என இனிப்பான சம்பவங்களும் அன்பான சமாச்சாரங்களும் ஏகத்துக்கு இருந்தன. ஒவ்வொரு நிகழ்வையும் பற்றி பேசுகையில் அந்த ஞாபக மீட்சி மனோகரின் இதயத்தில் நிரம்பி கிடந்த பாசத்தையும் நேசத்தையும் பறைசாற்றியது. குளிர் சாதன வசதியில்லாத பழங்காலத்து மண்டபம் அது. மணப்பெண்ணின் வீட்டாரது பாரம்பரியமான ராசியான மண்டபமாம். சிவகாமிக்கு பெண்கள் கூட்டத்தில் வசதியான இடம் கிடைத்துவிட்டது இரவு தூங்குவதற்கு. தான் எங்கே படுப்பது என தண்டபாணி திணறிக் கொண்டிருக்க கேட்காமலே உதவிக்கு வந்தான் மனோகர். அந்த கல்யாண கலாட்டாவிலும் தண்டபாணி படுத்துறங்க மின்விசிறிக்கு கீழே வசதியாக ஓரிடம், தலையணை, விரிப்பு துணி என அவரை விழுந்து விழுந்து உபசரித்தான் மனோகர். அவனது பரிவில், கவனிப்பில், பாசத்தில் அப்படியே கரைந்து போனார் தண்டபாணி. உள்ளம் நெகிழ்ந்து மகிழ்ச்சியில் திளைத்து போனார். ஆனால் யார் இவன் என்ற கேள்வி மட்டும் அவர் மனதை குடைந்தது.
மாமா என கூப்பிடுகிறான். தனக்கு அழகான இளவயசு பெண் இருப்பதாக நினைக்கிறானோ என்றெல்லாம் தண்டபாணியின் மனசு யோசித்தது. தண்டபாணியின் மூளை மொத்தத்தில் மனோகரனின் அன்பு அவருக்கு ஒரு புதிராகவே இருந்தது. ஒரு இனிய கனிவான பாச புதிர். அந்த புதிரை குறுகுறுப்போடு அனுபவித்துக் கொண்டிருந்த தண்டபாணியை முதல் பந்தியிலேயே அமர வைத்தான் மனோகர். சிவகாமியையும் தேடி பிடித்து அழைத்து வந்து தண்டபாணியின் அருகிலேயே அமரச் செய்தான். அவியல் வச்சுக்கோங்க மாமா, பொரியல் வச்சுக்கோங்க என இருவரையும் பார்த்து பார்த்து உபசரித்தான் மனோகர். இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க என உணவோடு சேர்த்து நேச உணர்வையும் சேர்த்து பரிமாறிய மனோகரை காட்டி, யாரு சிவகாமி இந்த பையன் என கேட்டார் தண்டபாணி. என்னங்க நிஜமாவே உங்களுக்கு அடையாளம் தெரியலையா? நம்ப முடியாமல் கணவனை ஏறிட்டாள் சிவகாமி. தெரிஞ்சா நான் ஏன் உன்னை கேக்குறேன், யார் அது என்றார் தண்டபாணி மீண்டும். அது உங்களுக்கு தெரியாம இருக்கிறதே நல்லதுதான். கூடுதலாக இன்னும் ஒரு புதிராக பதில் சொன்னாள் சிவகாமி. தண்டபாணிக்கோ மண்டை காய்ந்தது. பாசமா தெரியறான், அனுசரணையா பேசுறான், அன்போட பழகுறான், யாருன்னு கேட்டா விதண்டாவாதம் பேசுறியே என்று மனைவியிடம் கத்தினார். அது அது வந்து சிவகாமி தயக்கமாக இழுக்கவும், இப்ப நீ சொல்லல பாதி சாப்பாடுல எழுந்துருவேன் என தண்டபாணி மிரட்டினார். அது மனோகருங்க, என்னோட அண்ணன் மகன். சிவகாமி பதில் சொன்னதுதான் தாமதம். பாதி சாப்பாட்டில் கையை உதறிவிட்டு கோபமாக எழுந்து விட்டார் தண்டபாணி. முகம் சினத்தில் சிவந்து உதடுகள் துடித்தன. கண்கள் அளவில்லாத ஆத்திரத்தை வீசின. என்ன மாமா பாதியில சாப்பாட்டுல? ஓடி வந்த மனோகரை வாய மூடுறா ராஸ்கல் ஓங்கி ஒலித்தது தண்டபாணியின் குரல். உன் கையால பரிமாறினதை சாப்பிட்றதும் விஷத்தை சாப்பிட்றதும் ஒண்ணுதான்டா. வந்துட்டான் மகன் அப்பனுக்கு வாரிசா பாசமா பேசி கழுத்தறுக்கிறதுக்கு துரோகி. தண்டபாணியின் கோப கூச்சல் பல தலைகளை திரும்ப வைத்தது. மனோகர் அவமானப்பட்டிருக்க வேண்டும். ஆனாலும் தண்டபாணியை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பதிலுக்கு பேசாமல் மௌனமாக இருந்து விட்டான் மனோகர். சினம் குறையாமலே அங்கிருந்து அகன்றார் தண்டபாணி. கணவரின் பின்னால் செல்ல வேண்டியது சிவகாமிக்கு கட்டாயமாகி போனது. என்னங்க நீங்க ஒரு வாலிப வயசு பையனை போய் அத்தனை பேர் முன்னாடி அப்படி திட்டிட்டீங்க, பதிலுக்கு அவனும் எகிரி இருந்தா? சிவகாமி கேட்டதும் தான் தண்டபாணிக்கு உரைத்தது. தான் அவ்வளவு கோபமாக சிறுமை தரும் வார்த்தைகளை கொட்டியும் எதுவும் பேசாமல் பொறுமையாக இருந்து விட்டானே அந்த மனோகர். இளம் வயது, அந்த வயசுக்கே உரிய கர்வம், திமிர் என எதையுமே காட்டிக்கொள்ளாத அந்த அமைதியான முகம் தண்டபாணியின் மனதை உறுத்தியது.
அந்த பையன் ஒரு வார்த்தை தன்னை எதிர்த்து பேசியிருந்தாலும் எல்லோரின் முன்பும் தன் மரியாதை கெட்டு போயிருக்கும், மானம் கப்பல் ஏறி இருக்கும். உண்மை தண்டபாணிக்கு உரைத்தது. ஆனாலும் 15 ஆண்டு பகை, மறக்க முடியாத துரோகம். வீடு கட்ட தான் பார்த்து வைத்திருந்த இடத்தை வில்லங்கம் என இவரிடம் சொல்லிவிட்டு தனக்கென்று பேசி முடித்துக் கொண்ட ஏமாற்றுக்காரனின் பிள்ளைதான் இந்த மனோகர். வெட்டிவிட்ட உறவை ஒட்ட நினைக்கிறான் போல. தண்டபாணியின் சிந்தனைகளை இடைவெட்டியது மனோகரின் குரல். யாரிடமோ மனோகர் பேசிக் கொண்டிருந்தான். அது தண்டபாணிக்கு கேட்டது. அந்த கிழவன் அத்தனை பேர் முன்னாடி உன்னை மட்டம் தட்டி பேசுறான், திட்டுறான், ஏண்டா நீ சும்மா இருந்த? அவர் என் மாமாடா, எங்க அப்பா மேல அவருக்கு கோபம், ஆத்திரம். அந்த துரோகங்கிற கலர் கண்ணாடியை போட்டுக்கிட்டு அவர் என்ன பாக்குறாரு, அதனால நான் தப்பா தெரியறேன். ஒருத்தர் மேல இருக்கிற பகையால அவங்க தொடர்பான அத்தனை பேரையும் வெறுத்தா உறவு சங்கிலி தொடரவே வழி இருக்காதுடா. இது எனக்கு புரியற மாதிரி எங்க மாமாவுக்கும் எப்போதாவது புரியும். அது வரைக்கும் நானும் அவர் வாங்கி கொடுத்த கிரிக்கெட் பேட்டும் நம்பிக்கையா காத்துக்கிட்டு இருப்போம் என்றான் மனோகர் குரல் தழுதழுக்க. அவன் கண்கள் கலங்கி இருந்தன. கல்யாண பட்சணம், தாம்பூலப்பை எல்லாம் வாங்கிய பிறகும் புறப்படாமல் தயங்கி தடுமாறிய கணவனை வினோதமாக ஏறிட்டாள் சிவகாமி. போலாமாங்க என்ற மனைவியிடம் ஒற்றை எழுத்தை உதிர்த்திவிட்டு விழிகளால் மண்டபத்தை அலசினார் தண்டபாணி. இரு வரேன் என சிவகாமியை வாசலில் நிறுத்தி வைத்து மண்டபத்திற்குள் போனார் தண்டபாணி. 2 நிமிடம் கழித்து வந்து சரி வா போகலாம் என்ற கணவனை மனைவியின் கண்கள் கேள்வியால் துளைத்தது. என்னங்க, யார்கிட்ட சொல்லிட்டு வர போனீங்க என்று கேட்டாள் சிவகாமி. நம்ம மனோகர் கிட்டதான் என்றார் தண்டபாணி. ஆத்திரம் என்னாயிற்று? அங்கே அன்பு வந்து எப்போது அரியணை போட்டு அமர்ந்தது? துரோகி என்பது மாறி எப்போது நம்ம மனோகர் என்ற பரிவானது? அருந்துவிடாத உறவுச் சங்கிலியின் மந்திர இணைப்புகளை புரிந்து கொள்ள சில சமயம் பதில்கள் தேவைப்படுவதில்லை. உறவுச் சங்கிலி சிறுகதை முற்றும். இந்த கதை ஆரம்பத்துல கேட்கிறப்போ நம்ம மெய்யழகன் சினிமா பார்த்த மாதிரி இருக்கு. இந்த மனோகர் தான் கார்த்திக் மாதிரியும் அந்த மாமா தான் வந்து அரவிந்த் சாமி மாதிரியும் நமக்கு பாதி கதை வரைக்கும் நம்ம அப்படிதான் தோணுது. அவன் யாரு, மனோகர் யாரு அப்படிங்கிறது வந்து தண்டபாணிக்கு தெரியற வரைக்கும். அதுக்கப்புறம் அப்படியே ரூட் மாறிடுது. ரொம்ப மனசு ரொம்ப டச்சிங்கா நமக்கே எனக்கே படிக்க படிக்க குரல் தழுதழுக்குது. அந்த அளவு உறவு சம்பந்தப்பட்டது வந்து கண்டிப்பா மனசுக்கு வந்து ரொம்ப இதமாகவும் பாரமாகவும் பாதிப்பையும் கொடுக்கக்கூடியதுங்கிறத வந்து அற்புதமா இந்த ஒரு சிறுகதையில சொல்லியிருக்காங்க எழுத்தாளர். இந்த கதையை எழுதியவர் கல்பனா சன்னியாசி அவர்கள். இந்த கதை தினமலர் வாரமலர்ல வெளிவந்தது. ஸோ கல்பனா சன்னியாசி எழுத்தாளர் அவர்களுக்கும் தினமலர் வாரமலர்களுக்கும் நம்ம சேனல் சார்பில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். அவங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்து தெரியப்படுதுன்னா இந்த கதை நம்ம வீடியோ பதிவுல இருந்து நீக்கப்படுங்கிறதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன்.